வணக்கம் நண்பா. இவ்வுலகில் உனது வெற்றிக்கு மிக பெரும் யமனாக இருக்கும் குணம் எது தெரியுமா? அக்குணமே வாழ்வில் உனக்கு கிடைக்கும் பல பொன்னான வாய்ப்புகளை சீரழிக்கிறது. வருடங்களாக நீ கொடுக்கும் கடின உழைப்பை வீணடிக்கிறது. அது எப்போதும் உன் மீதும் உனது திறமை மீதும் உனக்கே நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கையையே உனக்கு தருகிறது. அக்குணம் எது தெரியுமா? அவசரம். தன் மனதில் ஒரு கனவை வைத்து அக்கனவின் மீது ஆசை வைத்து அதற்காக தனது நேரத்தை அர்ப்பணித்து கடினமாக உழைக்கும் ஒரு மனிதனது மனதில் அக்கனவை நான் விரைவாக அடைந்து எனது கஷ்டங்களை போக்கி வாழ்வில் உயர வேண்டும் என்ற ஆசை இருப்பது யதார்த்தமானதுதான். ஆனால் அது சாத்தியமானதா என்ற கேள்விக்கு பல நேரங்களில் இல்லை என்பதே பதிலாக இருக்கிறது. நிச்சயம் வெற்றி என்பது காலமெடுத்து அடையக்கூடிய ஒரு பொக்கிஷமாகவே இருக்கிறது. அது நிச்சயம் நாம் கணக்கிடும் காலத்தை விட அதிகமான காலத்தையே உழைப்பாக கேட்கிறது. இதை பற்றி பல வெற்றியாளர்கள் பல இடங்களில் கூறியிருக்கிறார்கள். அலிபாபாவில் தங்களால் ஐந்து வருடங்களில் அடைந்து கொள்ள முடியும் என ஜேக்மா நம்பிய வளர்ச்சியை அடைய அவர்களுக்கு பதினைந்து வருடங்கள் எடுத்தன. நிச்சயம் இப்பெருங்கால இடைவெளி அவர்களுக்கு ஒரு மிக பெரும் ஏமாற்றமாகவே இருந்திருக்கும். ஆனால் அந்த ஏமாற்றம் தங்களை நிறுத்திவிட அவர்கள் என்றும் அனுமதிக்கவில்லை. அடுத்த ஐந்து வருடங்களில் அலிபாபாவை பங்குச் சந்தைக்கு எடுத்துச் செல்வோம் என்ற இலக்கோடு கடினமாக உழைத்த ஜேக்மா அவ்விலக்கை அந்த ஐந்து வருடங்களில் அடையாத போது நான் தோற்றுவிட்டேன், இத்தோடு எனது கனவு முடிந்துவிட்டது என பின்வாங்கவில்லை. மாறாக தனது ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் தூக்கி தூர வீசிவிட்டு பொறுமையாக தனது இலக்கை நோக்கி முன்னேறினார். கடுமையாக உழைத்தார். ஒன்று அல்ல, இரண்டு அல்ல, அடுத்த பத்து வருடங்களுக்கு அவர் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவே இல்லை. இருந்தாலும் அவர் போராடிக் கொண்டே இருந்தார். இறுதியில் தனது இலக்கையும் அடைந்து கொண்டார். அப்பொறுமையும் விடாமுயற்சியுமே அவரை ஒரு வெற்றியாளனாக மாற்றியது. நண்பா, வாழ்வில் நீ ஒரு உறுதியான வெற்றியை அடைய வேண்டுமென்றால் எப்போதும் பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். பொறுமையோடு உழைக்க கற்றுக்கொள். உன் முயற்சியில் நீ எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த விளைவுகள் கிடைக்காத போது அதை எண்ணி மனம் நொந்து உன் மீது நீயே சந்தேகம் கொள்ளாமல், உனது உழைப்பில் நம்பிக்கை இழக்காமல், விளைவுகள் எதுவாயினும் எனது முயற்சி நூறு சதவிகிதம் இருக்கும் என்ற திடமான மனதோடு பொறுமையாக போராடு. நிச்சயம் உனக்கான வெற்றி உன்னிடம் வந்தே தீரும்.